வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று கடைசியில் கொஞ்சம் ஏற்றிட்டாங்க மார்க்கெட்டை. இன்றைக்கும் ஏற்றுவாங்களான்னு தெரியாது. இப்போ நான் பேசுகிற சமயத்தில் நியர்லி ஐம்பது பாயிண்ட் டவுன். இன்றைக்கி பேங்க் நிஃப்டியும் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே டவுனு அண்ட் ஐடியும் கீழே இருக்குது. எப்படியாவது மார்க்கெட்டை தூக்கி வச்சு நிறுத்தணும்னு பார்க்குறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் மார்க்கெட்டில் ஒன்றுமே இல்லை. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக ஏதாவது கன்சிடர் பண்ணணுன்னா பண்ணுங்க. இன்றைக்கி பட்டாஸ் லிஸ்ட்லேருந்து ஒரு கம்பெனி ரிசல்ட் வந்தது, அதை பற்றி பேசுவோம். ஐடிசி ஹோட்டல்ஸோட ஃபஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். போன வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டர், இந்த வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டர் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ரெவன் ப்ராஃபிட்ஸு பயங்கரமாக ஏறி இருக்குது. அதனாலக்கு நேற்று இன்ட்ராடேயில் இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் ஸ்டாக் ஏறித்து. இது நேற்று செய்தி. அதே மாதிரி ஆனால் நீங்கள் குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் கம்பேர் பண்ணிங்கன்னா ப்ராஃபிட்ஸ் அண்ட் டவுன். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரிங்கிறது நியூ இயர் சீசனு, ஹாலிடே சீசன்லாம் இருந்திருக்கும். அதனால பிஸ்னஸ்ஸு நல்லா இருந்திருக்கும். ஏப்ரல் மே ஜூனுங்கிறது நார்மலி பிஸ்னஸ் சீசனில் அது ஹோட்டல்ஸ் இதெல்லாம். இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா இவங்கள்ட்ட ரிசார்ட்டு கம்மி, தாஜ் மாதிரி ரிசார்ட்ஸ் ஜாஸ்தி கிடையாது. அதனால் இந்த சம்மர் ஹாலிடேஸை ஃபுல்லாக இவங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும்னா முடியாது. But all said and done result நல்லா தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆப்பிள் அண்ட் ஆப்பிள் கம்பேர் பண்ணணும், ஆரஞ்சு அண்ட் ஆரஞ்சு கம்பேர் பண்ணணும். போன ஃபஸ்ட்டு குவார்டர் வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டரும் இந்த வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டர் பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட்டு ப்ராஜெக்டில் ரிட்டர்ன்ஸ் புக் பண்ணல. ஏன்னா ஸ்ரீலங்காவில் ரெசிடென்சஸ் கட்டிகிட்ருக்காங்க. ஆனால் அதை ஃபுல்லாக ப்ராஜெக்டை முடிச்சு வித்தப்புறம் ரெவன்யூ ரெகக்னைஸ் பண்ணால் போகிறோன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவராலாக கம்பெனி ஒழுங்காக இருக்குது, ஓடிட்டுருக்கு. இந்தியாவில் பிஸ்னஸ் ஏற ஏற இந்த ஸ்டாக் ஏறும். இவங்க இப்போ தான் தனியாக கம்பெனியாக இருக்குது. அதனால் இப்போ ஹோட்டல் அசட் லைட் ஸ்ட்ராட்டஜியில் ஹோட்டல்ஸ் இப்போ தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட இது வந்து நீங்கள் இந்தியன் ஹோட்டல்ஸோட புவர் கசனாக பார்க்கலாம். நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்த ஸ்டாக்கு. நீங்கள் இரநூறுவா இரநூறு ஸ்டாக் ஐடிசி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஸ்டாக் கிடச்சிருக்கும். ஆயிரம் ஸ்டாக் ஐடிசினா உங்களுக்கு நூறு ஸ்டாக் கிடச்சிருக்கும். இந்த ஸ்டாக்கை நீங்கள் பத்திரமா வச்சுருக்கிறது நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. இரநூத்தி இருபது கீழே போனால் ஆட் பண்ணிக்கலாம். வருங்காலத்தில் டிவிடெண்ட்டும் கொடுக்கும். அதனால் இதில் வந்து நெகட்டிவாகவும் கன்சிடர் பண்ண வேண்டாம், பாசிட்டிவாகவும் இப்போ கன்சிடர் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. அதனால் ஐடிசி ஹோட்டல்ஸு நம்மளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்குங்கிறத நம்ம டிசைட் பண்ணுவோம். Tech Mahindra revenue two point seven percent தான் ஏறி இருக்குது. ப்ராஃபிட்டை குப்புன்னு ஏற்றிட்டாங்க. ப்ராஃபிட்டை குப்புன்னு எப்படி ஏற்றிட்டாங்கன்னா ஆட்களை டாட்டா காமிச்சிட்டாங்க. நெட்டாக போன வருஷத்துக்கும் போன குவார்ட்டருக்கும் இந்த நம்பர் ஆஃப் குவார்ட்டர்ஸ்க்கும் ஆட்கள் கம்மியாக இருக்காங்க. That is போன வருஷம் பத்தாயிரம் பேர் வேலை செஞ்சாங்கன்னா இந்த வருஷம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வேலைக்கும் சேர்த்துருக்காங்க. அப்படின்னா பேசிக்லி என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்கன்னா காஸ்ட்டை டைட் பண்ணிட்டாங்க, செலவே பண்ணலை. எக்ஸ்பீரியன்ஸ்டான வே ஆளுகள்லாம் ரிசைன் பண்ணாங்கன்னா தத்துக்குட்டிங்களை வச்சு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ்லாம் பண்ணி ப்ராஃபிட்ஸை ஜாஸ்தி காட்டியிருக்காங்க. மார்க்கெட்டு ஃபார் அ சேஞ்ச் இந்த ஜிம்னாஸ்டிக்ஸை பார்த்து இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட் அடிச்சிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் ரிசல்ட்டை பற்றி பெருசாக பேசலை. ஃபோர்ஸ் பண்ணி பேசினும்போது கியூ டூ நல்லாயிருக்கும், அப்புறம் செகண்ட் ஹாஃப் எக்ஸலண்ட்டாக இருக்கும், பட் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது டுவெண்ட்டி செவனை தான் அப்படின்னு மோஹித் ஜோஷி சொல்லியிருக்கிறார். அமெரிக்கா பிஸ்னஸ்ஸு ஒரு அஞ்சு பர்சன்ட் ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. நார்மலாக எல்லா ஐடி கம்பெனியும் டிவிடெண்ட் கொடுப்போம். போன குவார்ட்டர்லேயே எல்லா டிவிடெண்ட்டையும் வாங்கினதுனால இந்த குவார்ட்டரில் டிவிடெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஐடி கம்பெனியில் குவார்ட்டர்லி டிவிடெண்ட் கொடுக்கறது ஐதீகம். அந்த டிவிடெண்ட் கூட கொடுக்க முடியல இந்த கம்பெனியால் இந்த குவார்ட்டர். இதுலேருந்தே ஃபைனான்சஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கணும். இது டெக் மஹிந்திரா ரொம்ப காஸ்ட்லி, வைர ஊசி பக்கத்தில் போக வேண்டாங்கிறது என்னோட கருத்து. இப்போ வரைக்கும் மூணு பெரிய கம்பெனியோட ஐடி ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. இதை தவிர டாடா எலெக்ஸி அண்ட் டாடா டெக்னாலஜிஸும் வந்துருச்சு. இந்த மூணில் வந்து T C S, H C L and Tech Mahindra மூணுமே ரெவன்யூ ஃப்ளாட்டு, ப்ராஃபிட்டை காஸ்ட்டை கட் பண்ணி ஏற்றிருக்காங்க. ஹெச்சிஎல்ல கொஞ்சம் ப்ராஃபிட்டே குறைஞ்சே போயிருக்கு. ஸோ வருங்காலத்தில் எம்ப்ளாயீஸை கட் பண்ணுவாங்கங்கிறது நிச்சயம். இந்த பிரமிட் மாடல் ஒன்று டெவலப் பண்ணியிருந்தோம். நிறைய ஜூனியர்ஸை பிடிச்சி அவங்கள கொண்டு போய் இதில் கிளைண்ட் பிளேஸை இறக்குற மாடல் அட் லோ காஸ்ட்டு. அந்த மாடல் ஊற்றிக்கிச்சு. அந்த மாடல் ஏஐ வந்தப்புறம் படுத்துருச்சு. அதனால தான் ஆட்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்ஃபேக்ட் டிசிஎஸில் ஒரு பெரிய சவுண்டே விடுறாங்க. சோஷியல் மீடியா அது ஃபுல்லாக இருக்குது. முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் போ பெஞ்சில் இருந்தால் உங்களை தூக்கிடுவாங்கங்கிற பயம் டிசிஎஸில் இருக்குது. டிசிஎஸில் வந்து இந்த மந்த் எண்டோட அந்த first thirty five days batch ready ஆகிடும். இன்ஃபேக்ட் மந்த் எண்டுக்கு முன்னாடியே ஆகிடும். அதனால் நிறைய பேரை ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரி ஒரு ட்ரபுள் டைம்ஸில் போயிட்டுருக்கு, ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. அடுத்தது டிஎஸ்எம்சி. டிஎஸ்எம்சி வந்து ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸை நோக்கி போயிட்டுருக்கு. டூ ஹண்ட்ரட் பில்லியன் தைவான் டாலருக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணும். ஆனால் ட்ரம்ப்போட செமிகண்டக்டர் டேரிஃப் இந்த பிஸ்னஸ் எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ட்ரம்ப்பை குஷி பண்ணுறதுக்கு அமெரிக்காலேயே பல பிளான்ஸை டிஎஸ்எம்சி திறந்துருக்குது. இது வந்து ட்ரம்ப்பை இன்னும் குஷிப்படுத்துறதுக்கு. நாளுக்கு நாள் ட்ரம்ப் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியுமான்னு சந்தேகமாக இருக்குது. கோகோ கோலா வந்து சர்க்கரையை அமெரிக்காவில் மட்டும்தான் வாங்கும், இனிமேல் மற்ற ஊரில் சர்க்கரை வாங்காது. இத்தனை நாள் மற்ற ஊர் வாங்கின சர்க்கரை தப்பு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அமெரிக்காலே இல்லை சர்க்கரையை வாங்கினா ஒரு கோக் பாட்டில் பத்து டாலர் விற்கணும். அமெரிக்காவில் கோக்கு பத்து டாலர் போட்டால் எவனும் வாங்க மாட்டான். அதனால இது போகாத ஊருக்கு வழி. ஆனால் அவர் அனௌன்ஸ் சொல்லிட்டார், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொல்லிட்டார், இது மாதிரி கோக்கு பாட்டிலில் இதில் தான் குடிப்பாங்க, அமெரிக்காவில் தான் சுகர் வாங்குவாங்கன்னு. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்ம பேசுகிறது ஆப்பிள். ஆப்பிள் ரெக்கார்ட் ஐஃபோன்ஸு இந்தியாவிலேருந்து சோர்ஸ் பண்ணி உலகத்துக்கு விற்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரேப்பிடாக நம்பர் ஆஃப் ஐஃபோன்ஸை ஏற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா டாட்டா மேனுஃபேக்சரிங் ரேப்பிடாக க்ரோ ஆகிட்டுருக்குங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அவங்களோட China plus one strategy work out ஆகிட்டுருக்குங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக புரியுது. சிப்லா வந்து அவங்களோட தொண்ணூறாவது பர்த்டேயை கொண்டாடி இருக்கிறாங்க. வைகே ஹமீத் என்ன சொல்கிறாருன்னா, நான் சேர்ந்து அறுபது வருஷம் ஆயிடுச்சு, these are the best years of my life அப்படிங்கிறார். இப்போ ஒபேசிட்டிக்கும் ஹார்ட்க்கும் மெ மெட்டி மெடிசன்ஸ் லான்ச் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறார். எப்போதுமே சிப்லாவோட மெடிசன்ஸ் அஃபோர்டபுள் அண்ட் காமன் மேனால் அஃபோர்ட் பண்ணக்கூடியது தான் சிப்லா பண்ணுங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். டெஸ்லா வந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. பல பேர் கேட்குறாங்க, ஏன் சார் உலகத்தில் மற்ற இடத்துல முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டியை நீங்கள் ஏன் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது லட்சம் விற்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதை நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் கேட்கணும்னு. இந்தியா ஃபுல்லாக மீம்ஸ் போயிட்டுருக்குது, இது ஃபஸ்ட்டு இல்லை. எல்லா car which is more than four metres tax இது மாதிரி தான். டேக்ஸு வந்து இதோட ஜாஸ்தி, இன்வாய்ஸ் விலையோட ஜாஸ்தி. இதுதான் இந்தியாவின் ரியாலிட்டி, இதுதான் டெஸ்லா. காட்ரேஜ் கன்சியூமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மூணு பெரிய வர்டிக்கலில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம், வால்யூம்ஸை புஷ் பண்ண போகிறோம். Sexual wellness, hair care, அதுக்கப்புறமா வந்து ஸ்கின் வாஷ் இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி எங்கள் வால்யூமை பயங்கரமாக ஏற்ற போகிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி பிபை ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாகி ஹை க்ரோத்தை ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே அன்லஸ் ஏர்னிங்ஸ் சர்ப்ரைஸ் பண்ணலைன்னா ப்ராஃபிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தோனேஷியா மாதிரி ஒரு டீல் இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அது என்ன டீல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியா அமெரிக்காவுக்கு போடுற பொருளெல்லாம் பத்தொம்போது பர்சன்ட் டேக்ஸ் போடுவாங்க. இந்தோனேஷியாவுக்கு அமெரிக்கா கொடுக்குற பொருளெல்லாம் டேக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு டீல். அதே டீல் தான் என் ஃப்ரெண்ட் நரேந்திர மோடி கொடுத்துருக்கிறதா அவர் சொல்கிறாரு. ஏன்னா சிமிலர் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த டீல் சைன் ஆயிடுச்சுன்னா, அண்ட் ட்ரம்ப் சொன்னது உண்மையாக இருந்தால், இங்கேருந்து வெளிநா அமெரிக்காவுக்கு போகிற குட்ஸ்லலாம் டேக்ஸு, ஆனால் அமெரிக்காலேருந்து இங்கே வர குட்ஸில் டேக்ஸ் இருக்காதுன்னு. அப்போது அமெரிக்காலேருந்து நம்ம வாங்க பொருள் ஏறும், அவங்க நம்மகிட்டேருந்து வாங்குகிற பொருள் குறையும். இது இந்தியாவுக்கு இது இந்த ட்ரம்ப் சொன்னது உண்மையாக இருந்தால் இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய செட்பேக்காக தான் நம்ம பார்க்கணும். இன்னொரு நியூஸ் நான் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் பற்றி பார்த்தேன். டெபாசிட்டு வீல் கைண்டிடுச்சுங்கிறாங்க. அப்படின்னா யாரும் பணத்தை எடுத்துகிட்டு போய் பப்ளிக் செக்டர் பேங்க் பின்னாடி போடலை. கடைசியில் பப்ளிக் செக்டர் பேங்க்கும் பணக்காரங்க வீட்டில் கதவை தட்டி ஏதாவது டெபாசிட் கிடைக்குமான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. செபி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜவேரி பசார் ரேட்டை வச்சு தான் இனிமேல் கோல்டு அண்ட் சில்வரை டிசைட் பண்ணணும்னு ஐடியா கொடுத்துருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன புரியலன்னா, கோல்டும் சில்வரும் மோஸ்ட்லி இம்போர்ட்டட், வெளிநாட்டிலேருந்து டாலர் கொடுத்து தான் வருது. அதை வெளிநாட்டு நிறுவனம் தான் டிசைடு பண்ணும். இந்தியன் டைனமிக்ஸ் அதை மூவ் பண்ணாதுங்கிறது செபிக்கு புரிஞ்சால் நல்லது. கர்நாடகா பேங்க்கில் புது எம்டி அண்ட் சிஇஓ சேர்ந்திருக்கிறார். அவர் பேர் மிஸ்டர் பட். அதே பேங்க்கில் கிளர்க்காக சேர்ந்து ஜிஎம்ஆர் ரிட்டையர் ஆனவர். அவரோட பேரை ரிசர்வ் பேங்க் அப்ரூவ் பண்ணிடுச்சு. அவர் தான் எம்டி அண்ட் சேர்மனாக இருப்பார். அவர் என்ன சொல்கிறாரு, இனிமேல் தான் நம்ம பெருசாக நம்ம க்ரோ ஆகணும். ஆனால் எங்களுக்கு என்ன பாசிட்டிவ்னா, ரெகுலராக இன்கம் க்ரோ ஆகிட்டே இருக்குது, நாங்கள் ரெகுலராக டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்கிறது எனக்கு பெருமைன்னு. இந்த பேங்க்கில் நான் கிளர்க்காக இருந்தோம், அதே பேங்க்குக்கு எம்டி அண்ட் சிஇஓ ஆகிறது எனக்கு ரொம்ப பெருமைங்கிறார். அதனால் இப்போ சைலண்ட் பீரியடில் இருக்கிறதுனால நான் ரிசல்ட்ஸை பற்றி கமெண்ட் பண்ண முடியல. இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸும் இந்த வருஷம் வரப்போகிற ரிசல்ட்ஸும் சூப்பராக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்கிறார். என்ன சூப்பர்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி இதுதான் செய்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.